சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமை, ஏழாம் தேய்பிறை, நாளை அதிகாலை ஒன்றரை மணி வரை, ரேவதி விண்மீன் மாலை ஆறு மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து எண்பத்தி எட்டாவது அதிகாரம் தீ நட்பு, எட்நூத்தி பதினோராவது திருக்குறள். பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலின் குன்றல் இனிது. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவதேவைதிய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமார்த்த உன்முளையால் தன்னோடும் புன்னகலம் பாகமார்த்த வைங்குன் வெள்ளேற்றன்னல் வரமீட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோபன ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், தோபா சுவாமிகள், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், வாயிலார் நாயனார், சிரவை கந்தசுவாமி அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாட செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. மண்டு கங்கை சடையிற்கரந்தும் அதிசூடி மான் கொண்ட கையால் புறமூன்றெரித்த குழகனிடம் என் திசையும் புகழ்வோய் விளங்கும் எறும்பை தன்னுள் வண்டு கீதம் முரள் பொழில் சுலாய் நின்ற மகாலமே. சிவஞான போதம்.
அவனவளதீனும் அவைமூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி ஒன்று. மறைத்தலும் நினைத்தலும் செய்யும் மானவம் மாயை நின்றவை தம்மை துரத்தலே இராப்பகல் அகழ் வீடு எனச் சொல்பவர் அத்துறவு எய்த குறித்திடின் பரபத்தி ஞானத்தினால் கூடும் மற்றவை நெஞ்சே நிறுத்தப்பத்தி நம் செயல் அரில் நாமரில் நின்ற மற்று ஒன்று ஆமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தருவாய் சிவகதி தாழ்மலர் பணிவேன் வருவாய் தமிழ்மறை மந்திர நெறிதரு குருவாய்ப் பேரூர் கோயில் கொண்டருள் பெருமான் நின்புகழ் பேசிடத் துணிவேன் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.